கட்சி விவகாரங்களில் மட்டுமல்ல, அரசு நிர்வாகத்திலும் ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். அடிக்கடி தலைமைச் செயலகம் வந்தார். வேலை மாற்றம், பதவி உயர்வு கிடைக்க யாரை சிபாரிசுக்கு பிடிக்கலாம் என்று அலைந்த அதிகாரிகளுக்கு சந்தோஷம். கட்சி அலுவலகத்திலும் ஜெயலலிதாவுக்கு முழு சுதந்திரம் கிடைத்தது. தொகுதிக்கு போகாமல் ராமாவரம் தோட்டத்தை சுற்றி வந்த கட்சி பிரமுகர்களின் பதவி பறிக்கப்பட்டது. கட்சி கூட்டத்துக்கு வருவதாக சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் டிமிக்கி கொடுக்கும் கட்சியின் மூத்த தலைவர்களுக்கும் விளக்கம் கூறி நோட்டீஸ் பறந்தது. எம்ஜிஆரின் பரிபூரண ஆசையோடு தான் எல்லாமே நடக்கிறது என்று நினைத்த மூத்த தலைவர்கள் எந்த கேள்வியும் கேட்காமல் இருந்துவிட்டார்கள். கட்சியில் எல்லாமே ஜெயலலிதாவின் அதிரடிதான். எம்ஜிஆர் கூட கட்சி விஷயத்தில் தடாலடியாக எந்த முடிவும் எடுத்ததில்லை. அப்போதெல்லாம் அதிமுகவில் பேச்சாளர்களே கிடையாது. எம்ஜிஆர் ஒருவரை நம்பித்தான் கட்சியின் பிரச்சாரம். பேச்சாளர்களுக்கு பயிற்சி முகாம்கள் நடத்த வேண்டும் என்று எம்ஜிஆரிடம் பேசி அனுமதி வாங்கியது ஜெயலலிதா தான். பயிற்சி முகாம்களில் சத்துணவு திட்டம் பற்றி மக்களிடம் எப்படி பேசுவீர்கள் என்பதை இங்கே பேசி காட்டுங்கள் என்பார். மேடையேறி உளறி கொட்டும் கட்சி பிரமுகர்களுக்கு அங்கேயே திட்டு கிடைக்கும். பத்து ஆண்டுகளாக எம்ஜிஆர் பின்னால் நின்று கோஷம் போட்டு கட்சியில் முன்னுக்கு வந்துவிட்ட மூத்த தலைவர்களுக்கு ஜெயலலிதாவின் ஆலோசனை கசந்தது. சத்துணவு திட்டத்தை இன்னும் மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்த வேண்டும் என்று எம்ஜிஆர் நினைத்தார். சினிமா கவர்ச்சியோடு பரபரப்பான அரசியல்வாதியாகவும் ஆகிவிட்ட ஜெயலலிதாவே எம்ஜிஆரின் தேர்வு. ஜெயலலிதா சத்துணவு திட்டக்குழு உறுப்பினரானார். நூறு கோடி ரூபாய் செலவில் ஆரம்பிக்கப்பட்ட இத்திட்டம் இருநூறு கோடிக்கு விரிவுபடுத்தப்பட்டதால் எண்பத்தஞ்சு லட்சம் மாணவர்களுக்கு இலவச சத்துணவு கிடைத்தது. சினிமாக்காரர்கள் திட்டத்தை தூக்கி நிறுத்தினார்கள். சினிமாவில் பிள்ளைகளுக்கு சத்துணவு கொடுக்காமல் ஏமாற்றும் வில்லனை பாக்கியராஜ் உதைத்துக் கொண்டிருந்தார். சத்துணவு சாப்பிட்டால் கண் பார்வை கிடைக்கிறது, காது கேட்கிறது என்று மத பிரச்சாரம் போல் சத்துணவு பிரச்சாரம் செய்தார் பாரதி ராஜா. இதற்கு பிரதிபலனாக சினிமாக்காரர்களின் கல்யாணம், காதுகுத்து, கிரகப்பிரவேசம் எல்லாவற்றிலும் எம்ஜிஆர் ஆஜராக தொடங்கினார். சத்துணவு கூடங்களுக்கு ஜெயலலிதா அதிரடியாக வந்து ஆய்வு நடத்துவது பரபரப்பான செய்தியானது. வரவு செலவு கணக்கே காட்டாமல் சத்துணவு திட்டம் டெல்லியின் கண்டனத்தை பெற்ற நேரத்தில் அதை சாமர்த்தியமாக சமாளித்தார் ஜெயலலிதா. ஆரம்பத்தில் பள்ளி ஆசிரியர்களால் நடத்தப்பட்டு வந்த திட்டத்தில் இருந்த குளறுபடிகளை நீக்கி அதற்கென தனியாக ஊழியர்கள், சத்துணவு கூடங்கள், ஆயாக்கள், பண்டங்கள், பாத்திரங்கள் என சகல வசதிகளும் செய்து கொடுக்க ஏற்பாடு செய்து கொடுத்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் அதிரடி நடவடிக்கைகள் கட்சிக்குள் பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்தின. பல மூத்த தலைவர்கள் ஜெயலலிதாவின் வேகத்தை நினைத்து விசனப்பட்டனர். வெந்த புண்ணில் வெங்காயச்சாறை பூசுவது போல ஏப்ரல் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அன்று ஜெயலலிதாவை ராஜ்யசபாவுக்கு தேர்வு செய்து டெல்லிக்கு அனுப்பினார் எம்ஜிஆர் அவர்கள்.
பதவியேற்க டெல்லிக்கு வந்த ஜெயலலிதா முதலில் சந்தித்தது இந்திரா காந்தியைத்தான். இந்திராவுக்கு ஜெயலலிதாவை பிடித்திருந்தது. முக்கியமாக அவரது ஆங்கில புலமை. தமிழ்நாட்டு அரசியல் பற்றி இருபது நிமிஷம் பேசிக் கொண்டிருந்தார்கள். யூகோஸ்லாவியா நாட்டு அதிபருடனான மத்திய விருந்துக்கு ஜெயலலிதாவையும் வரச் சொன்னார் இந்திரா. ராஜீவ் மற்றும் டெல்லியின் முக்கிய விஐபிகள் கலந்து கொண்ட அந்த விருந்தில் ஜெயலலிதாவும் ஆஜர். யூகோஸ்லேவியா அதிபரிடம் ஜெயலலிதாவை இந்திரா தான் அறிமுகப்படுத்தி வைத்தார். ஜெயலலிதா எம்பியாக இருந்த காலத்தில் எழுத்தாளர் குஷ்வந்த் சிங்கும் ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். அழகாக இருக்கும் பெண்கள் புத்திசாலியாக இருக்க மாட்டார்கள் என்பதை ஜெயலலிதாவை பார்த்தவுடன் மாற்றிக்கொண்டேன் என்று சொன்னார். அமிர்தசரஸில் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் நடவடிக்கையால் நாடாளுமன்றமே தகித்தது. இராணுவ நடவடிக்கையை கண்டித்து குஷ்வந்த் சிங் ராஜ்யசபாவில் பேச ஆரம்பித்ததும் ஏகப்பட்ட கூச்சல். ஆளும் கட்சி உறுப்பினர்கள் குஷ்வந்த் சிங்கை பேசவே விடவில்லை. நமக்கேன் வம்பு என்று எல்லோரும் அமைதியாக வேடிக்கை பார்க்க ஒரே ஒருவர் மட்டும் ஆளுங்கட்சி உறுப்பினர்களை பார்த்து அவர் என்னதான் பேசுகிறார் என்பதையும் தயவு செய்து கேளுங்களேன் என்று தைரியமாக பேசினார். அவர்தான் ஜெயலலிதா. அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு காந்தி சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு வீடு திரும்பிய எம்ஜிஆருக்கு லேசான மயக்கம். அன்று இரவே படுத்த படுக்கையாகி விட்டார். நான்காம் தேதி நுங்கம்பாக்கம் டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் திறப்பு விழாவுக்கு எம்ஜிஆர் வருவதாக இருந்தது. விழாவுக்கு எம்ஜிஆரால் வர இயலாது என்று செய்திகள் வந்த பின்னர் தான் கட்சிக்காரர்களுக்கே விஷயம் தெரிந்தது. அதுவரை எம்ஜிஆருக்கு உடம்பு சரியில்லை என்று எந்த செய்தியும் வந்ததில்லை. எம்ஜிஆருக்கு சர்க்கரை வியாதி இருப்பது நான்கு மாதங்களுக்கு முன்னர் தான் தெரிய வந்தது. தஞ்சை பெரிய கோவில் விழாவில் மயக்கம் வருவதாக சொன்னவரை டாக்டர் குழு பரிசோதித்து உறுதிப்படுத்தியது. எழுபதை நெருங்கிக் கொண்டிருந்த எம்ஜிஆருக்கு உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை. தன்னுடைய உடல் நலத்தை பற்றி அவர் கவலைப்பட்டதும் இல்லை, வெளியே யாரிடமும் சொன்னதும் இல்லை. இம்முறை பக்கவாதம் காரணமாக அப்போலோவில் அனுமதிக்கப்பட்ட எம்ஜிஆருக்கு இன்னொரு சிக்கல், சிறுநீரகமும் பாதிக்கப்பட்டு இருந்தது. அப்போலோவில் சேர்க்கப்பட்ட அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அமெரிக்காவிலிருந்தும் ஜப்பானிலிருந்தும் டாக்டர்கள் வந்து சேர்ந்தார்கள். மாநிலமெங்கும் கூட்டு பிரார்த்தனைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. எம்ஜிஆரை யாரும் பார்க்கக்கூடாது என்று கடுமையான உத்தரவு. எம்ஜிஆர் படுக்கையில் உயிருக்கு போராடுவது போல் போட்டோ வெளியானால் இமேஜ் பாதிக்கப்படும் என்று பத்திரிகையாளர்களுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. அப்போலோவில் எம்ஜிஆரை அவரது சொந்த பந்தங்களால் பார்க்க முடிந்தது. சினிமாக்காரரான வாலியால் பார்க்க முடிந்தது. கட்சிக்காரரான ஆர்எம்பியால் பார்க்க முடிந்தது. ஆனால் அதற்கு முந்தைய மாதம் வரை கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த ஜெயலலிதாவால் பார்க்க முடியவில்லை. காரணம், ஜெயலலிதாவின் தலையீடுகளாலும் முன்னேற்றத்தாலும் அதிருப்தி அடைந்திருந்த மூத்த தலைவர்கள் ஜெயலலிதாவுக்கு எதிராக திரும்பியிருந்தனர். எம்ஜிஆரை தூரத்தில் நின்று பார்த்துவிட்டு வருவதாக ஜெயலலிதா சொல்லி பார்த்தார். அனுமதி கிடைக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி பிரதமர் இந்திரா அப்போலோவுக்கு வந்து எம்ஜிஆரை பார்த்தார். இந்திராவின் வருகை ஏனோ கடைசி வரை ரகசியமாகவே வைக்கப்பட்டு இருந்தது. டெல்லியில் இருந்த ஜெயலலிதாவுக்கு இதெல்லாம் தெரியாது. ஜெயலலிதாவுக்கு போனில் ஆறுதல் சொன்ன இந்திரா காந்தி எம்ஜிஆரை அவர் பார்க்காமல் இருப்பது நல்லது என்றார். ஜெயலலிதாவுக்கு ஆறுதல் சொல்லவும் ஆளில்லை. அடுத்த பத்தாவது நாளில் இந்திரா காந்தி சீக்கிய காவலாளிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
இதனை அடுத்து டெல்லி அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்திராவின் மூத்த மகன் ராஜீவ்காந்தி அவசரம் அவசரமாக பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். திடீரென்று ஒரு நள்ளிரவில் எம்ஜிஆர் பேசும் சக்தியை இழந்தார். மூளையில் கட்டி டாக்டர்கள் கைவிரித்தார்கள். அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்ல மூன்று லட்சம் ரூபாய் செலவில் சிலிக்கன் வாட்டர் பெட் தயாரானது. எம்ஜிஆரை ஏற்றிக்கொண்டு அந்த தனி விமானம் விண்ணை தொட்டது. அதே நேரத்தில் கடைசி வரை எம்ஜிஆரை பார்க்க முடியாமல் போய்விட்டதே என்கிற கவலையோடு ஜெயலலிதா போயஸ் கார்டனில் தனிமையில் இருந்தார்.